அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் நூல் வடிவங்களிலும் ஆக்கி தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு பாடல் எண் முப்பத்தி ஏழுக்கு இருபத்தி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் நாளன்று சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கிறார்கள். விரிவுரை அது அன்பர்களின் தகவலுக்காக தற்போது தரப்படுகின்றது. இன்று முப்பத்தி ஏழாவது பாடலுக்கு விளக்கம் காண்போம். சென்ற வார பாடல் இல்லற மிதுவாமே என முடிவடைந்து ஈற்றெழுத்தாகிய ஏ என்ற ஒரு எழுத்தே இவ்வார பாடலில் ஆதியாக அமைந்து ஏன் பெற என தொடங்கப்பட்டுள்ளது. ஏன் பெற என்றும் இனிது வாழ்ந்திடலாம், இவ்வறந்தான் மிக நல்ல மாண்புற வாழும் மனையறமாகும், மகனெனும் அகனையும் பெற்று காண்புறம் தழுவி கனகமாமுத்தி கரிசிலா வடிவு கொண்டிடலாம், நான் பெற நல்லோர் நல்லறமென்று நவில்வதி வில்லறந்தானே. அகமாகிய ஆன்ம இல்லத்திலிருந்து வாழ்வதே சிறந்த இல்லறமாகவும் சிறந்த துறவரமாகவும் கொள்ளப்படும். இதனை விடுத்து புற உலகம் ஏற்று இன்புறும் தேகப்பற்றுடன் கூடிய இல்வாழ்க்கையோ தவிர்த்து தனித்து வாழும் துறவரமோ உண்மையான நல்லறங்கள் ஆகா. ஔவையார் கூறிய நல்லறமும் ஆன்ம நிலையிலிருந்து கொள்ளப்பட்டதான் சொல்லப்பட்டதுதான் என்பதை உணர்கிறோம். இல்லறமல்லது நல்லறமன்று என நவின்ற ஔவை பிராட்டியார் இல்வாழ்க்கை நடத்தியதாக தெரியவில்லை. இல்வாழ்க்கை மக்கட்பேறு என்பதை பற்றி வள்ளுவர் குறட்பாவில் கூறியுள்ளார். மங்கலமென்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. குறள். சிறந்த இல்லறத்தின் நல்ல அணிகலனாக விளங்குபவர் நன்மக்கள், அதாவது நல்ல குழந்தைகள் என விவரிக்கும் வள்ளுவரின் குழந்தைகளை பற்றிய குறிப்பு ஆதாரங்கள் ஏதும் காணப்படவில்லையே. ஆகையால் இவர்கள் கூறிச் சென்ற இல்லறமும் துறவரமும் ஆன்ம நிலையில் இருந்து வாழும் வாழ்க்கைதான் என்பதை அறிந்துணர முடிகின்றது. புற உலகில் நாம் காண்பது என்ன? மக்கள் தேகப்பற்றுடன் கூடிய இல்வாழ் இல்லற வாழ்வையே விரும்பி ஏற்றுக்கொள்கின்றனர். அவ்வில்லற வாழ்வின் பயனாக அவர்கள் கருதுவது குழந்தைகளை பெறுவதுதான்.
இல்லறம் மேற்கொண்டோருக்கு புத்திரன் குழந்தை இல்லையெனில் அவர்களின் வாழ்வு முழுமையற்றதாக எண்ணப்படுகின்றது. ஏனெனில் அந்த மகன் அல்லது புத்திரனே இவர்களை புத் என்னும் நரகத்தினின்று சொர்க்கத்திற்கு அனுபவ அனுப்பக்கூடியவன் என நம்பப்படுகின்றது. அந்த காலத்து புத்திரர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பினார்களா இல்லையோ, இக்காலத்து புத்திரர்களை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. உண்மையில் அகமாகிய ஆன்ம இல்லத்திலிருந்து வாழும் வாழ்க்கையே மாண்புற சிறப்புற வாழும் மனையறமாகும். இம்மனையறத்தின் பயனாக நாம் பெறுவது மகன் என்னும் அகன், இம் பிளஸ் அகன், அருள் ஒளியோடு கூடிய ஆன்ம மைந்தனாகும். அகம் என்பது ஆன்மா, இம் ஒளிநிலை, மகம் is equal to im plus அகம் ஆகும். எனவே மகம் என்பது ஒளி, ஜோதியை குறிக்கும். இந்த ஜோதியே எல்லாவற்றுக்கும் ஆதாரமான ஓம் என்னும் அருட்பிரணவமாகும். அகண்ட ஆகாசவெளி முற்றும் இந்த ஓம் ஒளி வண்ணமாகவும் ஒலி வண்ணமாகவும் நிரம்பியுள்ளது. வேதங்களுக்கெல்லாம் அடிப்படை ஓம் என்னும் பிரணவமாகும். ரிக், யஜுர், சாம, அதர்வண என்னும் நான்கு வேதங்களில் அதர்வணம் தவிர்த்து பிற மூன்றும் அ, உ, இம் ஆகச் சொல்லப்படும். இவ்வேதங்கள் யாராலும் எழுதப்படவில்லை, அவை நித்தியமானது என்றும் விளங்குவதாகும். இக்காரணத்தினாலேயே அவை இயல் வேதாகமம் என்று சொல்லப்படுகின்றது. ஓம் என்பதின் அ, உ, இம் ஒவ்வொரு உயிரிலும் அகரம் புற உடலாகவும் உகரம் உயிர் காற்றாகவும் மகரம் உள்விளங்கும் ஒளிநிலையாகவும் விளங்குகின்றது. எறும்பாக இருப்பினும் அல்லது மனிதராக இருப்பினும் புற உடல் அகரம் ஆக விளங்குகின்றது. அகரம் ஆகாசமாகவும் உகரம் காற்றாகவும் மகரம் ஒளிநிலையாகவும் விளங்குகின்றது. அணு அணுதோறும் உள்விளங்கும் கடவுள் ஒளியே மனித அகவடிவிலும் ஆன்மாவாக மறைபட்டுள்ளது. தேகப்பற்றை தவிர்த்து அறியாமை நீங்கி உள் ஒளியே நாம் என்ற எண்ணத்தோடு நமது எண்ணமும் சொல்லும் செயலும் அந்த ஒளியின் அருள் ஆற்றலால், தயவு ஆற்றலால் வெளிப்படுகின்றது என்ற உணர்வோடு வாழ்வதே அகமாகிய ஆன்ம இல்லத்திலிருந்து வாழும் நல்லறமாகும். அந்த அருள் ஒளியை சார்ந்து விளங்கும் அனுபவம் உயிர் உணர்விலும் உடலிலும் பெற்றுக்கொள்வதே மகனைப் பெறுதல் ஆகும். இது தவிர தேகப்பற்றுடன் புற உலகில் இல்லறத்தில் வாழ்ந்தாலும் துறவரம் மேற்கொண்டாலும் அல்லது இல்லறத்திலிருந்தே நைஷ்டிக பிரம்மச்சாரியாக வாழ்ந்தாலும் கன்னியராக வாழ்ந்தாலும் அது உண்மையான அறவாழ்வு அல்ல. வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள ஞானசிரிய பாடல் ஒன்றினால் அகமிருந்து அனகமாக வாழ்வதன் வாழ்வதால் பெறக்கூடிய ஒப்பற்ற ஊழ்நிலையை உயர்நிலையை அறிந்துணரலாம். ஞானசிரியை இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திர வாழ்ந்திடலாம், எல்லா அஞ்சை வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அக வடிவு இங்கு அனக வடிவாகி பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே யாரணத்தின் பொருள் முடிமேற்பொருளே வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. காண்புறம் தழுவி கனகமா முத்தி கரிசிலா வடிவு கொண்டிடலாம் என்னும் வரிகளால் அகநிலையுற்று அனகமாக வாழும்போது புற உலகத்தையும் உடலையும் வெறுத்து ஒதுக்கிடா வண்ணம் இரண்டினையும் ஏற்று ஆனால் பற்று இன்றி வாழ்தல் வேண்டும். முன்னோர்கள் எல்லாம் கடவுள் உண்மை தம்முள்ளே விளங்குவதை ஏகதேசமாக கண்டறிந்தனர். அறிந்து அவ்வின்பத்திலேயே மூழ்கினர். அகத்தே ஒடுங்கி அனுபவ வாழ்வு இன்றி பயனற்று போயினர். இதனால் புற உடல் அழிந்து போயிற்று. மேலும் சில ஞானியரும் யோகியரும் மனதை ஓர்மைப்படுத்தி மூச்சுக்காற்றையே அடக்கி ஆறு ஆதாரங்களில் இருந்தும் ஒவ்வொரு சக்திகளை எழுப்பினர். இதனை கொண்டு அவர்கள் உடலை கூட அழிவுறா வண்ணம் மாற்றி அமைத்தனர். இவ்வாறு செய்ததினால் உடல் அழிவுறாமல் கல் போன்றும் இருந்தது. ஆனால் உயிர் உணர்வை ஆன்மாவில் ஒடுக்கி அடங்கி போயினர். இம்முறையிலும் அவர்கள் நிலையான அனுபவ வாழ்வு பெறவில்லை. மற்றும் சிலர் ஓமகுண்டங்களில் அக்னி வளர்த்து கடுமையான தவங்கள் செய்தனர். இதனால் அவர்கள் வரங்களை பெற்று சில காலம் வாழ்ந்து மறைந்தனர். நமது தலைநடு விளங்கும் பகர வடிவக் குழியே குண்டமாகும். அங்கு அருட்ஜோதி எப்போதும் எக்காலத்தும் விளங்கி கொண்டுள்ளது. அந்த அருள் ஒளியை நாம் சத்விசாரத்தால் கண்டு அறிந்து சார்ந்து கொள்ளல் வேண்டும். சார்ந்து அவ்வொளிநிலையிலேயே நின்று விடாமல் தயவாக விரிந்து வாழ வேண்டும். தயவு என்பதில் த மெய்யறிவாகவும் ய உயிர் உணர்வாகவும் உ உடலாகவும் விரிந்து செயல்படுகின்றது. முதன் முதலில் உயிர் உணர்வில் தயவு பெருக அதுவே உடலிலும் பரவி செயல்பட வேண்டும். முன்னோர்கள் எல்லாம் உண்மை தயவு இல்லாத காரணத்தால் தான் ஏகதேச அருளை பெற்றும் முழு கடவுள் உண்மையை கண்டறியாமல் போயினர். தயவு இல்லாத காரணத்தாலேயே இன்றைய உலகில் சண்டை சச்சரவுகளும் அழிவுகளும் ஏற்படுகின்றன. தயவின் அடிப்படையே பிற உயிர்களுக்கு, முக்கியமாக மனிதனுக்கு உணவு கொடுத்து உயிர் விளக்கம் செய்தலும் அவனது அறியாமையை நீக்கி அறிவு விளக்கம் செய்ததும் ஆகும். உயிர் விளக்கப் பணியை ஓரளவு உணவு கொடுத்து செய்யலாம்.
ஆனால் நிரந்தரமாக அவனது பசியை நீக்க வேலை செய்ய வாய்ப்பு அளிக்க வேண்டும். எல்லோரும் உழைக்க வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும். ஆனால் இக்காலத்தில் நூறு பேர் ஆயிரம் பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு மனிதன் ஒரு இயந்திரத்தின் உதவியால் செய்து முடித்து விடுகின்றான். இதனால் மற்றவர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடுகின்றது. வேலை இல்லாத காரணத்தால் மனிதனுடைய மனம் தீய வழிகளில் அலைகின்றது, புலனிச்சை பெருகுகின்றது, மக்கட்பெருக்கம் அதிகரிக்கின்றது. அரசு இரண்டு குழந்தைகளுக்கு மேல் வேண்டாம் என்று சட்டம் இயற்றுகிறது. முற்காலத்தில் எத்தனை குழந்தைகள் இருப்பினும் கவலையின்றி வளர்த்தனர். இக்காலத்தில் கட்டுப்பாடுகள் தான் அதிகரிக்கின்றனவேயொழிய பயன் ஒன்றும் இல்லாமல் போகிறது. தயவு இல்லாத காரணத்தாலேயே விளை பொருட்களையும் உற்பத்தியான பொருட்களையும் பங்கிட்டுக் கொள்வதிலும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றன. இதனால் அரசும் கருணையில்லா ஆட்சி செய்ய நேரிடுகின்றது. இத்துன்பமெல்லாம் நீங்கவும் மனிதன் மேலுரை மேநிலையுற்று வாழவும் இன்று தயவு மார்க்கம் கிடைக்கப்பெற்றுள்ளோம். தேகப்பற்றை தவிர்த்து விருப்பு வெறுப்பு இன்றி ஒளிநிலை நின்று வாழும்போது புற உடலும் சுத்த தேகமாக மாற்றப்படுகின்றது. இதனையே இப்பாடல் வரிகள் கனகமா முத்தி கரிசிலா வடிவு கொண்டிடலாம் என்று விளக்குகின்றன. கனகம் என்றால் பொன். இங்கு தயாபெருஞ்சோதிபதியே மாற்றறியா பொன்னாக விளங்குகிறார். ஒரு விளக்கின் தீபச்சுடரும் பொன்னிறம் கொண்டு விளங்குகின்றது. தீபச்சுடர் புற இருளை நீக்கி ஒளியை தரும். ஆனால் பொன்னை ஒரு இருட்டறையில் வைத்தால் அது ஒளியை தருவதில்லை. மேலும் இந்த பொன் மண்ணிலிருந்து கிடைப்பது. இறைவன் மண்ணிலேயே பொன்னும் நிலக்கரியும் பெட்ரோலியமும் வழங்கி மனிதன் வாழ வகை செய்துள்ளார். ஆனால் இன்றைய மனிதன் பேராசை, சுயநலம் காரணமாக மண்ணில் கிடைக்கும் பொருட்களையெல்லாம் வெட்டி எடுத்து விடுகின்றான். இதனால் மண்ணின் வளமும் குறைந்து விடுகின்றது. பூமிக்கடியில் அழுத்தம் குறைவதன் காரணமாக பூகம்பம் போன்ற விபத்துகளும் ஏற்படுகின்றன. இவ்வுலகில் மனிதர்கள் எவ்வளவு பொன்னோடும் பொருளோடும் வாழ்ந்தாலும் மெய் இன்ப வாழ்வுக்கு அவையெல்லாம் பயனற்றவையே, அழியக்கூடியவையே. ஆனால் அருட்ஜோதி பொன் நமது அறியாமை இருளை நீக்கி அருள் ஒளியை வழங்குவதாகும். இந்த அருட்ஜோதி பொன்னின் மாற்று அளவிடற்கரியது. இதன் தன்மையும் அப்படியே ஜோதியே வடிவாகவும் அருளே தன்மையாகவும் விளங்குவது. இந்த அருட்ஜோதியின் அருள் தன்மையை முழுவதும் பெற்று அருட்பிரகாச வடிவம் கொண்டு விளங்குகின்றவர் வள்ளல் பெருமான் ஒருவரே ஆவார்.
இந்த அருட்ஜோதி சூடும் குளிர்ச்சியும் தன்னகத்தே கொண்டு விளங்குவது. நீரும் நெருப்பும் இணைந்திருப்பது போல சூடு உஷ்ணம் என்றால் அதிக உஷ்ணம் உடையது சூரியன். அருட்ஜோதியோ கோடி சூரியனின் உஷ்ணத்தை கொண்டதாகும். அதை போல எந்த உஷ்ணத்திற்கும் உருகாத பனிக்கட்டிகள் உண்டு. அதைவிட குளிர்ச்சி வாய்ந்தது அருட்ஜோதி. இவ்விரு தன்மைகளும் விளக்கக்கூடிய சம்பவங்கள் வள்ளல் பெருமான் வாழ்வில் நடைபெற்றதை இங்கு காண்போம். ஒரு முறை வள்ளல் பெருமானின் கரத்தில் கொஞ்சம் வெள்ளி வைக்கப்பட்டது. அது தண்ணீர் போல் உருகி ஓடியது. மற்றொரு முறை இருபுறமும் ஆளுயர நிலக்கரி எரிந்து கொண்டு இருக்க அதன் நடுவே வள்ளல் பெருமான் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவருடைய உடல் மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. இவ்விரு சம்பவங்கள் அருட்ஜோதியின் இருவித தன்மைகளை நமக்கு உணர்த்துகின்றது. வள்ளல் பெருமானுக்கு இவையெல்லாம் அருளால் கிடைத்த சக்திகளாகும். இவ்வளவு உஷ்ணம் கொண்ட அருள் ஒளியே ஒவ்வொருவருடைய ஆன்ம வடிவிலும் விளங்குகின்றது. ஆனால் அந்த உஷ்ணத்தன்மை ஒன்றும் செய்வதில்லை. வயிற்றுக்குள் இருக்கும் ஜடராக்கினையானது உள்ளே போக போடக்கூடிய புலால் உணவையெல்லாம் ஜீரணிக்குமாறு செய்கின்றது. ஆனால் அந்த அக்கினி இருக்கும் உறுப்பும் புலால் தானே, அது அந்த உறுப்பை பாதிப்பது இல்லை. இத்தகைய அருட்ஜோதியின் தன்மை உடலில் பரவும் போது அழிவுறு தேகம் அழிவுறாத பொன் வடிவ தேகமாக மாறுகிறது என்பதை உணர்கின்றோம். நான் பெற நல்லோர் நல்லறமென்று நவில் வதிவில்லறந்தானே. நான் பெற என்பது நாள் பெற என்று கொள்ள வேண்டும். நாள் பெற என்றால் பக்குவம் அடைய இவ்வில்லறம் கிடைக்கப்பெறும். அதன் பொருட்டே இம்மனித பிறப்பு வழங்கப்பெற்றுள்ளோம். மனிதனுக்கு மட்டுமே ஆறாவது அறிவாகிய பகுத்தறியும் மன அறிவு வழங்கப்பட்டுள்ளது. பிற உயிரினங்களுக்கு புலன் அறிவு வழங்கப்பட்டுள்ளது. அது அவை உயிர் வாழ உதவும். ஆனால் மனிதன் மன அறிவை கொண்டு கடவுள் உண்மையையும் அறிந்து அடையத்தக்க ஆற்றல் பெற்றுள்ளான். மனிதனின் மன அறிவு வளர்ந்து கொண்டே செல்லும் தன்மையுடையது. ஆதியில் மனிதன் அறிவு வளர்ச்சி குறைந்தவனாக இருந்தான். ஆனால் அது வளர்ந்து வளர்ந்து இன்று கடவுள் உண்மையை அறிந்து கொள்ளும் நிலைக்கு உயர்ந்துள்ளது. ஆகையால் இம்மனித பிறப்பு பெற்றுள்ள நாம் தேகப்பற்றை தவிர்த்து அகமாகிய ஆன்ம இல்லற வாழ்வு மேற்கொண்டு நித்திய வாழ்வை பெறுவோம். ஆன்ம இல்லமாகிய நம் உரிய வீட்டில் அருள் ஒளித்திரு அல்லது தயவு திரு என்றும் இருப்பதாம். அவளே உண்மை இல்லாள் ஆவாள். தயவு திருமணத்தால் உள்கூடாதே கூடி வாழும் ஒருவன் அத்தயவின் அம்சமான மும்மக்கட் செல்வத்தை வழங்கப்பெறுகின்றான். தயவு ஜோதியில் காணும் மூன்று பங்கு வெண்ணிறமும் ஒரு பங்கு பொன்னிறமுமே பேரின்ப சித்திக்காம் கனகமாம் முத்தியை அருளி சுத்த பிரணவ ஞான தேகத்தோடு வாழச் செய்வதாம். இதுவே கரிசில்லாத குற்றமற்ற உண்மை முத்தி இன்ப வாழ்வாகும். முத்தேக சித்தி எய்தாது தூலத்தை விட்டு போனவர்களும் விதேகி ஆனவர்களும் ஏதோ முத்தி அடைந்து விட்டதாக பலர் எண்ணுவது சரியென்று. ஓர் ஆன்மாவுக்கு நிறை இன்ப அனுபவம் புற உடலை விட்டுவிடாமல் அகமிருந்து அனகமாக வாழ்வதனாலேதான் கிடைக்கின்றது. இதுவே காண்புறம் தழுவி வாழும் முறையாக உரைக்கப்பட்டது. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.